இப்போது நம்ம கைப்பிடி எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இப்போ கூடை வந்து எல்லாம் ஏகம் சொருகி முடிச்சாச்சு. இப்போ கைப்பிடி போடுறது அப்படின்னா இப்போ இந்த இடத்துலையுமே இந்த இடத்துலையுமே இங்கே ஆரம்பித்து இங்கே முடிக்கிற மாதிரி இருக்குது. இப்போ ஒரு சிலரெல்லாம் என்ன பண்ணுவாங்க, இங்கேயே மேலேயே போட்டுருவாங்க. இங்கே ஆரம்பித்து இங்கே முடிச்சிருவாங்க. கொஞ்சம் சேஃப்டி ஒயரு சுற்றி விட்டுருவாங்க ரெண்டு பக்கம் கைப்பிடியை. அது வந்து அப்படி செஞ்சோம்னா நாம் நாள் பட நாள் பட கூட வெயிட்டுக்கு இழுத்துட்டு வர ஆரம்பிச்சிடும். எப்போவுமே எந்த கூடையாக இருந்தாலும் குறைஞ்சது இங்கே ஆரம்பிக்கணும். இந்த அளவுலேருந்து ஆரம்பித்து இப்படி கொண்டு போய் கரெக்டாக இங்கே வந்து முடிக்கணும். அப்போ தான் வந்து நம்ம எடுக்கிறக்கும் கூடைக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. நம்ம வெயிட்டு இழுக்க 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 நம்ம இங்கே போட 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 இங்கே சீக்கிரம் கைப்பிடி போக ஆரம்பிச்சிரு. அப்புறம் எப்பவுமே உள்ளே வைக்கிற ஒயர்கள் நல்லா நிறையா வச்சு போட்டோம்னா கைப்பிடி நல்லா எலும்பு மாதிரி இருக்கணும். அழுத்துனா அழுத்தக்கூடாது. ஒரு சில இதெல்லாம் வந்து உள்ளுக்குள்ளே ஒயரே வைக்க மாட்டாங்க. ஆனால் கைப்பிடி பெருசாக தெரியும். அழுத்தி பார்த்தா கைப்பிடி அப்படியே பொட பொடன்னு உள்ளே அமுறு. அதெல்லாம் வந்து வெயிட்டுக்கு தாங்காது, சீக்கிரம் கைப்பிடி போயிடும். இப்போ வந்து நான் உள்ளே வைக்கிற ஒயர் மட்டும் ஒம்பது ஒயர் எடுத்துருக்கிறேன். ஒம்பது ஒயர் கருப்பு கலர் தான். இது உள்ளே வைக்கிறது கருப்பு கலர் வச்சாலும் மேலே சுற்றுற ரன்னிங் ஒயர் வந்து மஞ்சள் சிகப்பு, மஞ்சள் சிகப்பு சு சுற்றி வரையில் இந்த கருப்பு ஒயர் உள்ளே போகிறதுனால தெரிவிக்காது. கூட பெருசாக இருக்கிறதுனால ஒம்பது ஒயர் அப்படின்னா நாம் இதுக்கு அளவு எப்படி எடுக்கணுன்னா, எப்போவுமே இங்கே ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா இங்கே ரப்பாக ஒரு ஒயர் வச்சு பார்த்து இப்படி கைப்பிடி அளவுக்கு வச்சு பார்த்துக்கணும். இப்போ இந்த அளவு கைப்பிடி வருதா, மிச்சம் இது வந்து சொருகறக்கு அப்படின்னு கணக்கு வச்சு தான் நாம் ஒயர் கட் பண்ணணும். சின்ன கூடையாக இருந்தது அப்படின்னா நாம் இதில் வந்து ஒரு அஞ்சு ஒயர் எடுத்தால் போதும். பெரிய கூடையாக இருக்கிறனால அதுக்கு தகுந்த மாதிரி கைப்பிடி உருட்டாக வரணும். இப்போ இந்த மந்தத்துக்கு இருக்கணும். இதுக்கு மேலே இன்னும் நாலு ஒயர் சுற்றி வரையில் நல்லா நல்லா கெட்டியாக வரும். அப்படி இருந்ததுன்னா கொஞ்சம் நல்லா கைப்பிடியும் ஸ்ட்ராங்காக இருக்குது. நாம் உள்ளே வைக்கிற ஒயர் இப்படித்தான் அளந்து பார்த்து தான் வெட்டிக்கணும். இங்கே வச்சு இப்படி மடித்து வச்சு கைப்பிடி அளவுக்கு வச்சு பார்த்து அது போக நம்மளுக்கு சொருகறக்கு இவ்வளோ ஒயர் இருக்கணும் அப்படின்னு இது உள்ளே வைக்கிற ஒயரு. அப்புறம் இது வந்து ரன்னிங் ஒயரு கைப்பிடி சுற்றி வர்றதுக்கு. இப்போ கூடையில் மஞ்சள் சிகப்பு இருக்கிறனால அதே மஞ்சள் சிகப்பு பதினாலு முழம் எடுத்துருக்கிறேன். நான் தான் இப்படி தான் அளப்பேன்னு சொன்னேன். ஸ்கேலில் அளக்கிறேன்னா இதை விட க அரை இது கம்மியாக வரும். இப்படி வச்சு ஒரு முழம்னு சொல்லி பதினாலு முழம். ஏன்னா கைப்பிடி மந்தமாக வர்றதுனால அதுக்கு தகுந்த மாதிரி உருட்டலை அதிகமாக வரும் சுற்றி வர்றது. அப்போ என்னென்னா நம்மளுக்கு பதினாலு முழம் வேணும். இதே ரெண்டு கட்டு கூடையாக இருந்தால் நம்மளுக்கு ஒம்பது முழம் போதும். அப்போ க கைப்பிடி வந்து சன்னமாக தான் வரும், இந்த மந்தம் தான் வரும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி தான் சுற்றுற ஒயரும் தேவைப்படும். அதுக்கு வந்து ஒம்பது இது தான் வரும். இதுக்கு டபுள் மடங்கு அதிகம், பதினாலு இது எடுத்துருக்கிறேன். நல்லா கெட்டியாக இருக்கணும்னு நான் எல்லாம் மாட்டிட்டு உங்களுக்கு எப்படின்னு காமிக்கிறேன்.
இப்போ பாருங்கள், ஒயருக கரெக்டாக வச்சு சரிபாதியாக ஒரு துளி கூட நம்மளுக்கு எச்சு கம்மி வரக்கூடாது, கரெக்டாக இருக்கணும் ஒயர்கள்லாம். இப்போ நம்ம மே சுற்றி போட ஒயரையுமே அதையும் சொருகிக்கிறோம். இப்போ கைப்பிடி பெருசாக வர்றதுனால இது ரெண்டு பிட்டாக சொருகியிருக்கிறேன். மேல் இதில் அஞ்சு ஒயரு, கீழ் இதில் அஞ்சு ஒயர், நாலு ஒயர் சொருகி அது போக மறுபடியும் இப்படி போடுற ஒயரு சுற்றி வர்ற ஒயரு சொருகி இருக்கிறேன். இப்போ கரெக்டாக இங்கிருந்து இந்த பகுதிக்கும் இங்கேருந்து கரெக்டாக எட்டு பூ தள்ளி உள்ளே சொருகி இருக்கிறேன். அதே மாதிரி நான் போட்டு முடிக்கையில் இங்கேருந்து கரெக்டாக எட்டு பூ தள்ளி இங்கே சொருகணும். இப்போ இந்தெல்லாம் நாலு போட்டிருக்கிற மஞ்சளில் அல்லையில் இந்தெல்லாம் நாலு போட்டிருக்கிறோம். அதனால் ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி தான் வரும். இந்த சிகப்பு வரியில் நாம் எவ்வளோ தள்ளி விட்றோமோ அதே அளவுக்கு இந்தள்ளையும் தள்ளி விட்டு சொருகணும்னா தான் எச்சு கம்மி இல்லாத கரெக்டாக வரும். இப்போது கைப்பிடி போடுறதுக்கு இப்படி திருப்பிக்கணும். ஃபஸ்ட்டு இப்படி திருப்பித்தான் ஆரம்பிக்கணும். இப்போது கூடை பின்னியாச்சு, கைப்பிடி ஒரு கைப்பிடியும் போட்டாச்சு. இப்போ கைப்பிடி வந்து எப்பவுமே இந்த அளவில் போட்டோம்னா பைய வெயிட்டு போட போட கைப்பிடி இழுத்த மாதிரி வந்துடும். எப்போவுமே பைக்கு ஒரு பாதிக்கு மேலே இருந்து நாம் ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தால் தான் கைப்பிடி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ ஒரு கைப்பிடி போட்டாச்சு. இப்போ அடுத்த கைப்பிடிக்கு வந்து உள் ஒயரு ஒம்பது ஒயரு எடுத்துருக்கிறேன். நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் எவ்வளோ அளவு தேவைப்படுதுன்னு அதை வச்சு பார்த்து தான் நம்ம இது பண்ணுறோம். இப்போ ரன்னிங் ஒயரு மேலே சுற்றி வர்ற ஒயரு ரெண்டு கட்டு கூடைன்னா நம்மளுக்கு வந்து வெறும் எட்டரை அடி எடுத்தால் போதும். இப்போ வந்து இது நல்லா இந்த மந்தை வரணும், கைப்பிடி நல்லா எலும்பாட்டு இருக்கணும். அழுத்தி பார்த்தா உள்ளே போக அழுத்தக்கூடாது. அப்படி வரணுங்கிறதுனால பதினாறு அடி எடுத்துருக்கிறேன் நான். பதினாறு அடி எடுத்து இப்போ எப்படி பின்னுறதுன்னு பார்த்துக்கலாம். இப்போ இந்த உள்ளே வந்து உள்ளே வர்ற ஒயர்களை இப்படி ஒரு கட்டு கட்டிக்கிறோம். கட்டிட்டு இப்போ மேலே சுற்றி வர்ற ஒயரு இந்த ரெண்டு ஒயரு, ஏன்னா இது இப்படி கட்டிட்டோம்னா தான் ஒரே மாதிரி ஒயர் நிற்கி, இல்லாட்டி கொஞ்சம் எச்சு கம்மியாக வந்துடும். இப்போ எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஒயர் எடுத்து இப்படி வைக்கிறோம், மறுபடியும் அடுத்த ஒயர் இப்படி பெருக்கலாட்டம் வைக்கிறோம், இப்படி பெருக்கலாட்டம் ஒயருக்கு வைக்கிறோம். அதுக்கப்புறம் இப்போ இந்த ஒயரு இந்த ஒயரு கீழே இருக்குது, இந்த ஒயர் மேலே இருக்குது. இப்போ இந்த ஒயருக்கு மேலே அடுத்த ஒயர் இப்படி வைக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஒயர் வைக்கிறோம், அதுக்கப்புறம் ஒரு ஒயர் அது மேலே வைக்கிறோம். இப்போ இந்த ஒயர் மேலே இருக்கிறதுனால அதுக்கு மேலே ஒரு ஒயர் இப்படி வச்சாச்சு. வச்ச கடைசியில் இப்போ இந்த ரெண்டு ஒயரு இப்படி இருக்குது. இப்போ இந்த ஒயர் வந்து இப்படி மேலே கொண்டு வர முடியாது. அப்போ இந்த ஃபஸ்ட் ஒயருக்கு அடியை விட்டு இப்படி வச்சு இந்த ஃபஸ்ட்டு ஒயருக்கு அடியை ரெண்டாவது ஒயருக்கு மேலே இப்படி இப்படி வைக்கிறோம். இப்படி பார்த்தா ஒரு பூ போட்ட மாதிரி இருக்குது. ரெண்டு ஒயரும் மேலே ரெண்டு ஒயர் பெருக்கல், கீழே ரெண்டு ஒயர் பெருக்கல். இப்போ ஃபஸ்ட்டு போடுறது மட்டும் இப்போ மேலே இந்த ஒயரை சுற்றி இப்படி இந்தல வந்து இந்த ரெண்டு ஒயர் இருக்குது பாரு, இதுக்கு இடையில இப்படி கொண்டு வந்துக்கணும். இப்படி இப்படி கொண்டுட்டு வந்த கடைசியில் இந்த மஞ்சள் ஒயர் எடுத்து இந்தல இப்படி கொண்டு வந்துக்கிறோம். இப்போ இப்படி பெருக்கல் பிடிச்ச கடைசியில் இப்படி நல்லா டைட்டாக இழுத்து பிடிச்சிட்டு ஒரு மஞ்சள் ஒயர் எடுத்து இப்படி சுற்றி இந்த ரெண்டு ஒயருக்கு இடையில இப்படி எடுத்துக்கிறோம். எடுத்த கடைசியில் இப்போ இந்தல மஞ்சள் ஒயர் இருக்குது, இது என்ன பண்ணுறோம், இப்படி சுற்றி இந்த ரெண்டு ஒயருக்கு இடையில இப்படி எடுத்துக்கிறோம். இப்போ உள்ள கருப்பு ஒயர் வச்சுருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாம் சுற்றி வர்றதுனால சுற்றி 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 போட்டுகிட்டே இருக்கிறதுனால அது ஃபுல்லாக மூடிக்கி. இப்போ இதுக்குள்ளே கருப்பு ஒயர் தான் வச்சுருக்குது, ஃபுல்லாக கவர் ஆகிக்கி. இப்போ வந்து மறுபடியும் இந்த சிகப்பு ஒயர், இந்த சிகப்பு ஒயர் எடுத்து இந்த ரெண்டு ஒயருக்கு உள்ள விட்டு இப்படி எடுக்கிறோம். இப்போ இந்த பக்கம் சிகப்பு ஒயர் இருக்குதா, இது இப்படி உள்ளே விட்டு அதே மாதிரி இந்த ரெண்டு ஒயருக்கு இடையில விட்டு இப்படி எடுத்துக்கிறோம். இப்போ இது இப்படி நெருக்கி நெருக்கி விட்டுக்கோணும். நெருக்கி விட்டுட்டு அதே மாதிரியே தான் போட்டிருக்கிறோம். நீ மஞ்சள் ஒயரை இந்த ரெண்டு ஒயருக்குள்ளே விட்டு எடுக்கிறோம். இப்போ இந்த இருக்கிற மஞ்சள் ஒயரை எடுத்து இப்படி கீழே விட்டு வாங்கி இந்த ரெண்டு ஒயரில் இப்படி விட்டு எடுக்கிறோம். இனி சிகப்பு ஒயர் அதே மாதிரி அடி விட்டு இப்படி எடுத்துக்கிறோம். இனி இந்த பக்கம் சிகப்பு ஒயரை இப்போ அடியை இப்படி விட்டு இப்போ இந்த ரெண்டு பக்கம் ரெண்டு ஒயர் இருக்குதா, இந்த ரெண்டு ஒயரில் இப்படி அடி விட்டு இப்படி மேலே எடுத்துக்கிறோம். அடிக்கடி இந்த ஒயர்களை இழுத்து இழுத்து விட்டுக்கோணும், இல்லாட்டி முறுக்கி இப்படியே தான் போட்டுட்ருக்குறோம் நம்ம. இனி இந்த மஞ்சள் ஒயரு, இப்போ இனி இந்த பக்கம் மஞ்சள் ஒயரு, ஆனால் நம்ம எடுத்து இப்படி ரெண்டு ஒயருக்கு சென்டரில் விட்டு விட்டே தான் வாங்கி இது பண்ணும். அடிக்கடி இப்படி நெருக்கி விட்டுக்கோணும். இனி இந்த சிகப்பு ஒயர், இப்போ இந்த பக்கம் சிகப்பு ஒயர் இருக்குதா, இது ஏன் இப்படி விட்டு இப்படி ரெண்டு ஒயருக்கு இடையில எடுத்து இப்படி இப்படி கொண்டு வந்துக்கிறோம். இனி இந்த பக்கம் சிகப்பு ஒயர், இது இப்படி அடியை விட்டு கோர்த்து வாங்கி இந்த பக்கம் ரெண்டு ஒயருக்கு இடையில எப்படி விட்டு விட்டு எடுத்தாலும் ஒரு கை நம்மளுக்கு இங்கே ஒயரை அழுத்தி பிடிச்சிட்டே இருக்கணும். இல்லாட்டி நம்ம ஆரம்பத்தில் எங்கே ஆரம்பிச்சோமோ அங்கே போய் நின்றும், எல்லாம் லூஸ் ஆகி. இப்போ இப்படியே போடுவோம். ரெண்டு ஒயருக்கு இடையில இப்படி விடுறோம், அதே மாதிரி இந்த ரெண்டு ஒயருக்கு இடையில இப்படி விடுறோம். கொஞ்ச நேரம் கழித்து இன்னொரு பாதி அளவு போட்டுட்டு எப்படின்னு காமிக்கிறேன்.
இப்போ கூட ஓரளவுக்கு கைப்பிடி போட்டாச்சு. இப்போ இந்த கைப்பிடி நாம் போட்டுட்டு இருக்கும்போது விஸ்குன்னு ஏதாச்சும் ரொம்ப அவசர வேலை யாரோ ஒருத்தர் வந்துட்டாங்க அப்படின்னா நாம் இப்படி இப்போ இந்த ஸ்டேஜில் இருக்குது, நாம் பின்னல் வந்து இப்படி ரெண்டு பக்கம் எக்ஸ் போட்ட மாதிரி எக்ஸ் போட்ட மாதிரி நாலு ஒயர் இருக்குது. இப்போ இதை நிறுத்தி வைக்கணும் அப்படின்னா இப்படி ஒன்றா வச்சு இப்படி ஒரு கிளிப்பு மாட்டிட்டா அது பாட்டுக்கு நின்றுக்கு. இல்லாட்டி நாம் கிளிப்பு மாட்டாத விஸ்குன்னு விட்டுட்டு போயிட்டோம்னா ஒரு பாதி அளவுக்கு மேலே எல்லாம் பிரிஞ்சுட்டு போயிடும். அது பாட்டுக்கு கழண்டு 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 ஏகம் போயிடும், பின்னுனது அப்படியே வேஸ்ட்டாக போயிடும். இப்போ அதே மாதிரி தான் நம்ம பின்னுறது பார்த்துக்கலாம். இப்போ இந்த சிகப்பு ஒயரு இந்த எடுத்து இப்படி வச்சு இப்படி போடுறோம். நல்லா பார்த்துங்க, ரெண்டு பக்கம் நாலு ஒயரு இப்படி எக்ஸ் டைப்பில் தான் இருக்கணும், எக்ஸ் டைப்பில் தான் இருக்கணும். இப்போ இப்படி இருந்தால் மஞ்சள் ஒயரு இப்படி அடியை விட்டு இப்படி ரெண்டு ஒயருக்கு இடையில எடுத்து இப்படி வாங்கிக்கிறோம். அதே மாதிரி தான் இந்த ஒயரை இப்படி அடியை விட்டு இப்படி ரெண்டு ஒயருக்கு இடையில எடுத்து இப்படி வாங்குகிறோம். இந்த ரெண்டு பக்கம் கோர்த்து வாங்க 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 இந்த ரெண்டு பக்கத்து கட்டை விரலை வச்சு அழுத்தி அழுத்தி பிடிச்சி பிடிச்சே தான் பண்ணணும். இப்படி இப்போ இந்த பக்கம் கோர்க்கிறோம் அப்படின்னா இந்த பக்கம் இந்த ஒயரை நல்லா அழுத்தி பிடிச்சி இந்த கட்டை விரல் இது நல்லா இதையும் அழுத்தி பிடிச்சி இது இப்படி கோர்த்து வாங்கணும். இப்போ இந்த பக்கம் இந்த ஒயர் உடையில இந்த கட்டை விரல் இப்போ இந்த ஒயரை அழுத்தி பிடிச்சிக்கணும். அழுத்தி பிடிச்சிட்டு தான் இந்த பக்கம் ரெண்டு ஒயருக்கு இடையில இப்படி எடுத்து வாங்குகிறோம். சித்திக்கு ஒருக்கா இப்படி நகர்த்தி நகர்த்தி விட்டுக்கணும். கைப்பிடியை அழுத்துனா ஒரு துளி கூட அழும்ப அழுந்தக்கூடாது, எலும்பு மாதிரி இருக்கும்பாங்கள அந்த மாதிரி இருக்கணும். ஒவ்வொரு பக்கம்லாம் கைப்பிடி போட்டாங்க அப்படின்னா வெறும் உள்ளுக்குள்ளே தேங்காய் நார் வச்சுருவாங்க, இல்லாட்டி துண்டு ஒயரு வச்சுருவாங்க. அந்த கைப்பிடியை அழுத்தி பார்த்தாவே கண்டுக்கலாம். ஒரு நல்லா இப்படி பஞ்சு மாதிரி அழுந்தி அழுந்தி உள்ளே போகும். இப்படி அழுந்து இப்படி நல்லா கின்னுன்னு இருக்கிறதுக்கு இவ்வளோ ஒயர் வைக்கிறோம். அப்போ தான் கைப்பிடி ஸ்ட்ராங்காக இருக்குது. கஸ்டமர்கிட்ட ஒரு பத்து ரூபா சேர்த்தி வாங்கிட்டாலும் பிரச்சனை இல்லை, நாம் பண்ணுற வேலையை கரெக்டாக பண்ணிடுவோம் எப்போவுமே. அப்போ தான் நல்லாயிருக்கு. அவங்களுக்கு கஷ்டப்பட்டு ஒரு கூடையை போட்டு கொடுத்து ஒரு பிரயோஜனம் இல்லை. சீக்கிரம் கைப்பிடி போயிட்டால் ஒரு பிரயோஜனம் இல்லை. கைப்பிடி போயிட்டால் அந்த கூடைக்கு இதே இல்லை. இப்போது இப்போ மறுபடியும் இப்படியே பின்னிக்கிட்டே இருக்கிறோம்.
ரெண்டு ஒயருக்கு அடி விட்டு இப்படி எடுத்து இப்படி விட்டு இப்படி எடுத்து இப்படியே போட்டுக்கிறோம். கரெக்டாக ஒரு கூடைக்கு எந்த அளவு நம்ம விடுறோமோ அதே அளவு தான் அடுத்த கைப்பிடிக்கும் விடணும். இப்போ ஒரு கைப்பிடிக்கு நான் இப்படி ஒரு ஜான் அளவுக்கு இப்படி வச்சு பார்த்து விட்டு அந்த அளவுக்கு நான் பின்னியிருந்தேன். இப்போ அதே மாதிரி இது பண்ணிவிட்டு இப்படி ஒரு கிளிப்பை போட்டுக்கலாம். கிளிப்பை போட்டுட்டு இப்போ இந்த கூடையில் இப்படி கைப்பிடி வச்சு இப்படி பார்க்குறோம். இங்கே இந்த பக்கம் எந்த அளவு நம்ம அளவு விட்டுருக்குறோமோ எண்ணி அதே மாதிரி தான் இந்த பக்கம் எண்ணி அளவு விடணும். அளவு விட்டு இந்த ஒயர்களை இப்படி சொருகிக்கணும். சொருகி இப்போ எப்படி இந்த கூடைக்கு போட்டிருக்கிறோம், இங்கே ஆரம்பித்தோம், இங்கே சொருகி அந்த இடங்கள்லாம் தெரியாத அளவுக்கு நம்ம மறுபடியும் எக்ஸ்ட்ரா ஒயர் இப்படி சுற்றிக்கணும், கவர் பண்ணிக்கணும். இப்போ வந்து இப்படி நம்ம சொருகிட்டோம்னா கைப்பிடி தன்னைத்தால் இப்படி நிற்கி. இப்போ இதுக்கு ஒரு ஸ்டெப் ஒயர் கொடுத்து ரவுண்டு நல்லா இப்படி கிண்ணுன்னு சொருகிட்டோம்னா கைப்பிடி அருமையாக இருக்குது. நல்லா சொருகிட்டு வந்துட்டு காமிக்கிறேன். அவ்வளோதாங்க, கூடை போட்டு முடிச்சாச்சு, கைப்பிடியும் போட்டாச்சு. இப்போ கைப்பிடி பின்னதுக்கப்புறம் இப்படி எக்ஸ்ட்ரா ஒயர் வச்சு கைப்பிடிக்கும் இந்த கூடைக்கு முன்னால் இடையில கோர்த்து கோர்த்து வாங்கி சொருகிட்டோம்னா கின்னுன்னு நின்னுக்கு கைப்பிடி. இவ்வளோதான் கூடையோட வேலை முடிஞ்சது. நான் வந்து பெரிய கூடையாக போட்டு இதுலேயே ரெண்டு கட்டுக்கான அளவும் சொல்லியிருப்பேன் எப்படி போடுறது அப்படின்னு. இப்போ வந்து உங்களுக்கு சப்போஸ் அப்படி இது எனக்கு இது மாதிரி இப்படி சொன்னது புரியல, ஒரு ரெண்டு கட்டு கூடையிலேயே போட்டு கொடுங்க, போட்டு காமிங்க அப்படின்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அப்படி இருக்கிற மாதிரி தான் போடுறேன். ஏன்னா தைக்கிற துணி இருக்கிறதுனால போடுறதுக்கு நேரம் இல்லை. இதே பத்து நாளாக கூடி போட்டேன். பகலெல்லாம் வேலையை பார்த்துட்டு நைட் நைட் உட்காந்து உட்காந்து கொஞ்சம் கொஞ்சம் நேரம் போட்டதுனால எனக்கு இப்போ இந்த ஒரு கூடைக்கு எழுநூற்றி ஐம்பது ரூபா கூலி. ரெண்டு கட்டுக்கு இரநூத்தி ஐம்பது ரூபா வாங்குவேன். ஆறு கட்டுன்னா எழுநூற்றி ஐம்பது ரூபா. கொஞ்சம் கொஞ்சம் நேரம் நைட்டு கொஞ்சம் டிவி பார்க்கையில் போட்டதுனால எனக்கு இன்றைக்கி இந்த ஒரு வாரத்தில் எனக்கு எழுநூற்றி ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா வருமானம் மாற. அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா பாருங்கள், வீடியோ பாருங்கள். உங்களுக்கு புரிஞ்சு புரிய கண்டிப்பாக புரியும். அப்படி புரியலைன்னா அடுத்த தடவை ஒரு ரெண்டு கட்டு கூடையில் உங்களுக்கு எப்படி போடுறதுன்னு போட்டு காமிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.